THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளும் உங்கள் விருப்பம் போல் பார்க்க முடியும். ஹோலி பண்டிகை, அதாவது இந்தியா நேபாளம் தவிர்த்து உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஹோலி பண்டிகை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஹோலி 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 வண்ணங்களின் திருவிழா. முக்கியமாக இந்தியா மற்றும் நேபாளத்தில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இந்த பண்டிகை காலப்போக்கில் இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட உலகின் பல பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. இந்த துடிப்பான திருவிழா குளிர்காலத்தின் முடிவையும் வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. ஹோலி தொடங்குவதற்கு முதல் நாள் இரவு ஹோலிகா தகனத்துடன் கொண்டாட்டங்கள் தொடங்குகின்றன. மக்கள் ஒன்று கூடி தங்களின் உள் தீமைகளை தடுக்க நெருப்பின் முன் சடங்குகளை செய்வது ஒரு நடைமுறை ஆகும். சிதையை தயாரிக்க மரங்களும் மற்றும் எரியக்கூடிய பொருட்களையும் சேகரிக்கப்படுகிறது. சிதையின் மேல் ஹோலிகாவின் உருவ பொம்மை வைக்கப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மக்கள் சிதையை சுற்றி கூடி மத சடங்குகளை செய்து பின்னர் சிதையை ஏற்றி வைப்பார்கள். தீமையை நன்மை வென்றதை ஹோலி குறிக்கிறது. சிறந்த அறுவடைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் ஹோலி கொண்டாடப்படுகிறது. ஹோலிக்கு முதல் நாள் ஓலிகா தகனா என்றும் மறுநாள் ரங்காவலி ஹோலி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் ஒருவருக்கு ஒருவர் வண்ணங்களை பூசி மகிழ்வார்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு மரியாதை மற்றும் பக்தியை வெளிப்படுத்த இது ஒரு அற்புதமான செயலாகும். கிருஷ்ணரின் காதலியும் இந்து தெய்வமுமான ராதா பாசத்தின் அடையாளமாக வண்ணம் பூசப்பட்ட முதல் பெண்மணியாக கருதப்படுகிறார். ஹோலி பண்டிகை கொண்டாடிய பிறகு மக்கள் தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று தங்களை அலங்காரம் செய்து கொள்வார்கள். உறவினர்களின் வீடுகளுக்கு சென்று பெரியவர்களின் கால்களில் தொட்டு வணங்கி மரியாதை செலுத்தி பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது இந்த ஹோலி பண்டிகையின் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. இந்த ஹோலி பண்டிகை வந்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், இந்த ஜாதி அந்த ஜாதி என்றெல்லாம் பார்க்காமல் அனைவரும் ஒன்றாக சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் விதமாக உருவாக்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஹோலி பண்டிகை வந்து இந்தியாவில் வடநாடுகளிலும் முதலில் பெரிதாக கொண்டாடப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்தியா முழுவதும் பரவி எல்லாருமே இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட எல்லா மாநிலங்களிலும் எல்லா இடங்கள் மாவட்டங்களிலும் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பல வண்ணங்களை பூசிக்கொண்டு சந்தோஷமாக தங்களின் சந்தோஷத்தை தெரியப்படுத்திக் கொள்ளும் விதமாக இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஹோலி பண்டிகை அனைவராலும் போற்றப்படுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.